வணக்கம் நேர்களே, 4ஆம் தேதி 11ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு திங்கட்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். காரியங்கள் வெற்றியை தரும். அலைச்சல்களை தவிர்க்க முடியாது. அவதானம் தேவை. இடபராசி நேர்களே, மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய உறவால் நன்மை உண்டு. போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். மிதுனராசி நேர்களே, திட்டங்கள் நிறைவேறும். எனினும் மன உளைச்சலுக்கான சூழல் உருவாகும். அவசர முடிவுகள் வேண்டாம். பிறரை நம்பாது சொந்த முடிவுடன் செயலாற்றுவீர்களானால் நன்மைகள் கிட்டும். கடகராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வெற்றிகள் உங்களை வந்தடையும். பிறர் விடயங்கள் தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள். சிம்மராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியுண்டு. தொழில் ரீதியில் மாற்றங்கள், தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். உங்கள் பேச்சில் உறுதி தென்படும். கன்னிராசி நேர்களே, கவலைகள் மறந்து மகிழ்ச்சியுடன் செயலாற்றுவதற்கான சூழல் அமையும். பெரியோரால் பாராட்டப்படுவீர்கள். அரசாங்க உதவிகள் கிட்டும். தடைகள் விலகுவதற்கான சூழல் உருவாகும். துளாராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். திட்டமிட்டபடி செயலாற்றுவீர்கள். புதிய நண்பர்களால் பல மாற்றங்கள் ஏற்படும். விருச்சிக ராசி நேர்களே, நீங்கள் நினைத்த காரியங்களை நிறைவேற்றுவதற்கான ஆற்றல் கிட்டும். மன உறுதி தேவை. அவசர முடிவுகள் வேண்டாம். இரவு பயணங்கள் தவிர்ப்பது நன்மை பயக்கும். தனுசு ராசி நேர்களே, மனதிலே அசாத்தியமான தைரியம் ஏற்படும். தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படுகிறது. சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாள். மகர ராசி நேர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். பெரியோர்களுக்கு உதவி ஒத்தாசைகள் கிட்டும். அவசர முடிவுகள் வேண்டாம். இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். நிதானம் தேவை. கும்பராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கௌரவ புகழுக்கு குறைவு இருக்காது. அவசர முடிவுகள் வேண்டாம். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். மீனராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. எடுத்த முயற்சியில் தொடர்ந்து ஈடுபடுங்கள். நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். தன்னம்பிக்கை தேவையான நாளாக இன்றைய நாள் அமையும்.